இங்க ஒரு கைதி நிலக்கரியை தூக்கிட்டு போறப்ப ஜாப்பனீஸ் ஆபீசர் வேணும்னே அவனை கீழே தள்ளி விட்டு அவன் காலை உடச்சிட்றான். அதோட நிறுத்தாம அவனை தர தரன்னு இழுத்துட்டு போய் பெரிய மரக்கட்டையை தூக்க சொல்றான். இவன் அதை கீழே போட்டுட்டா சுற்றுங்கன்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறான். லூயியும் தள்ளாடிட்டே அதை தூக்கி பிடிக்கிறான். சுத்தி இருக்கிற அமெரிக்கன்ஸ் எல்லாம் லூயி கண்டிப்பா செத்துருவான்னு அவனையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இங்க இருக்கிற அமெரிக்கன்ஸ் வேர்ல்டு வார் டைம்ல ஜாப்பனீஸ் போர் கைதிகளா அவங்க கேம்புக்கு பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. வந்தப்பவே லூயி அவங்க பேச்சை கேட்கலன்னு ஆபீசர் அவனோட ஆளுங்களை வச்சு அவனை அடிக்க சொல்றான். அவ ஆளுங்க எல்லாரும் அடிக்கிறதுக்கு யோசிக்கிறப்ப இன்னொருத்தனை போட்டு அந்த அதிகாரி அடிக்க ஆரம்பிக்கிறான். அதை பார்த்து லூயி அவனாவே அவனை அடிக்க சொல்லி கெஞ்ச ஆரம்பிக்கிறான். அவ ஆளுங்க எல்லாரும் நாள் முழுக்க அடிக்கிறாங்க. இப்ப எல்லாரும் லூயி கட்டையை போட்டவே கூடாதுன்னு அவங்களுக்குள்ளேயே சீரப் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டு இருக்காங்க. நேரமாக ஆக ஆபீசர் கண்ணுல இருந்த திமிரு அப்படியே பயமா மாற ஆரம்பிக்குது. அவ்வளவு வேதனையிலையும் லூயி கட்டையை கீழே போட்டக்கூடாதுன்னு உறுதியா இருக்கிறான். ஏன்னா அவன் தூக்கி பிடிச்சிருக்கிறது அந்த கட்டை இல்லை, அவனோட நாட்டோட டிக்னிட்டிய. ஒரு கட்டத்துல ஆபீசர் லூயியோட மன உறுதியை பொறுத்துக்க முடியாம அவன் கட்டையை கீழே போடுறதுக்கு முன்னாடியே அவனை அடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த செகண்டே அவன் லூயி கிட்ட தோத்தும் போயிடுறான். உங்க ரியாக்ஷன் என்னன்னு கமெண்ட் பண்ணிருங்க.